அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருந்தவர்கள், நம் மீது பாசம் காட்டியவர்கள், நம்மோடு நேசமாக இருந்தவர்கள், நம்முடைய இன்ப துன்பங்களில் சரிசமமாக பங்கெடுத்துக் கொண்டவர்கள், நமக்கு ஒன்று என்றால் உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தவர்கள், அப்படி இருந்தவர்கள் இறந்து போனால் இந்த உண்மையான அன்பு, பாசம், நேசம் அவர் இறப்பிற்கு பின்னால் சிலருக்கு துன்பங்களை தருகிறது. ஏன்? உங்களை விட்டு பிரிந்து போனதை அவர் ஏற்றுக்கொள்ள தயாராகவே இல்லை. அது ஒரு பெரும் பிரிவாக, பெரும் கவலையாக, மாபெரும் வேதனையாக அவருக்கு மாறிவிடுகிறது. அந்த கவலையும் வேதனையும் அவரை பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது. அவர் எப்போதும் போல இப்போதும் உங்களோடு பழக நினைக்கிறார், பாசம் காட்ட நினைக்கிறார், அன்பு செலுத்த நினைக்கிறார். அது உங்களுக்கு புரிவதில்லை. அதனால் அவர் உங்களை நிம்மதியாக தூங்க விடுவதில்லை. பலர் தொலைபேசியில் தெரிவிக்கிறார்கள், இரவிலே என்னுடைய கால் கட்டவிரலை பிடித்து இழுப்பது போல ஏதோ ஒன்று நடைபெறுகிறது, என் பக்கத்திலேயே படுத்திருப்பது போல ஒரு பிரம்மை எனக்கு ஏற்படுகிறது. சிறிது கண் உறங்கினாலும் கூட திடீரென்று ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. சில நேரங்களில் இறந்தவருடைய குரலும் கேட்கிறது. அவர் என்னுடைய படுக்கை அறைக்குள்ளேயே இருப்பது போல ஒரு பிரம்மையானது எனக்கு தெரிகிறது. இதனால் எனக்கு இரவில் தூக்கம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. நான் தூங்கியே பல மாதங்கள் ஆகிறது. இதனெல்லாம் எதனுடைய அறிகுறி என்று தெரியவில்லை. இது எனக்கு மாபெரும் துன்பத்தை தருகிறது என்று தெரிவிக்கிறார்கள்.
இதெல்லாம் அறிகுறி என்றால் அவர் உங்களை வந்து உங்களோடு பழகுகிறார், உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார், உங்களை விட்டு பிரிந்து போய்விடவில்லை என்பதை அவர் சொல்லாமல் இவ்வாறு செய்கைகளின் மூலமாக தெரிவிக்கிறார்கள். இது அதிகமாக நடைபெறுகிறது. ஒரு கணவன் இறந்து போனால் மனைவியினுடைய இரவு தூக்கத்திலே இது போல அறிகுறிகள் ஏற்படுகிறது. மனைவி இறந்து போனால் கணவனுடைய தூக்கத்திலே இது போல அறிகுறிகள் தெரிகிறது. காதலன் காதலி ஒரு நான்கைந்து வருடங்களாக நன்றாக காதலித்து வருகிறார்கள், பழகி வருகிறார்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், திருமணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள். திடீரென்று காதலன் இறந்து விடுகிறான். அந்த காதலன் காதலியுடைய இரவு தூக்கத்திலே இது போல பல்வேறு விதமான அறிகுறிகளை காட்டுகிறான். அதனால் அவளுக்கு தூக்கம் என்பதே இல்லை, வெளியிலும் சொல்ல முடியவில்லை. இது எதற்காக நடைபெறுகிறது, ஏன் நடைபெறுகிறது என்பது கூட தெரிவதில்லை. நான் தூங்கியே பல நாட்கள் பல மாதங்கள் ஆகிவிட்டது என்று தெரிவிக்கிறார்கள். இப்படி உலக அளவிலே பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருவதை ஆராய்ச்சிகளின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். இதற்கு காரணம் வாழும் பொழுது உண்மையாக நேசித்தல், உண்மையாக அன்பு காட்டுதல், மனதோடு மனம் சேர்ந்திருத்தல், இரு உடல் வேறு மனம் ஒன்றாக வாழ்வது. அது யாராக இருந்தாலும், கணவனாக மனைவியாக இருந்தாலும், காதலனாக காதலியாக இருந்தாலும், ஒருவர் மனதில் நினைப்பதை மற்றவர் தெரிவிக்கின்ற அளவிற்கு ஒரு உள்ளார்ந்த ஊடுருவல் இருந்திருந்தால், ஒரு திரைப்பட பாடல், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். எதால? மனது மனதால உறவாட வேண்டும். இந்த உண்மையான மனக்கலப்பு, மன சேர்க்கை, இந்த மன உறவு எந்த கணவன் மனைவிக்கு இருக்கிறதோ, எந்த காதலன் காதலிக்கு இருக்கிறதோ, இதில் யாராவது ஒருவர் இறந்து போனால் இதனால் மற்றவருக்கு சில காலங்களுக்கு இந்த பாதிப்புகள் இருந்துதான் வரும் என்பது உண்மை என்பதை ஆராய்ச்சிகள் மூலமாக நிரூபித்திருக்கிறார்கள்.
இவையெல்லாம் நடைபெற்று வருவதுதான். உண்மையாக நம்ம நேசித்தவரை இறந்து போனால் அதனால் சில துன்பங்கள் நமக்கு ஏற்படுகிறது. இதனால் நாம் கவலைப்பட வேண்டிய நிலைக்கு ஆளாகிறோம். தூக்கம் இல்லாமல் தவிக்கிறோம். மனம் பேதலித்து போகிறோம். சிந்தனை தடுமாறி போகிறோம். எந்த நேரமும் அதை பற்றிய நினைப்பிலேயே வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இதுதான் உண்மையான அன்பு, உண்மையான நேசித்தல், உண்மையான பாசம், உண்மையான நேசம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.